நம்ம Rajini சாருடைய Coolie திரைப்படம் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி திரைக்கு வருது. அதற்காக டிஜிட்டல் ப்ரொமோஷன் வேலைகள் அனைத்துமே விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கா. அதே போல அடுத்தடுத்த பாடல்கள் ரிலீஸ் செய்யப்பட்டு ட்ரெண்டிங்கிலுமே இருக்கு. இசை வெளியீட்டு விழா, ட்ரெய்லர் அப்படின்னு சன் பிக்சர்ஸ் ஏற்பாடுகளை மிக பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில முக்கியமான தகவல் ஒன்று கசிஞ்சிருக்கு. அதாவது லோகேஷ் படத்துல ஒரு சர்ப்ரைஸ் வைக்க பிளான் போட்டிருக்காரா. என்னவென்றால் தலைவர் படத்துல Kamalhassan அவர்கள் எந்த விதத்திலாவது வர வேண்டும் அப்படின்றது அவருடைய எண்ணமாம். தற்போது ஷூட்டிங் முடிந்து படமே திரைக்கு தயாராகிவிட்டது. அதனால் அவரை நடிக்க வைப்பது சாத்தியம் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. வேறு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்த லோகேஷ் அவர்கள் இப்போது அவருடைய குரலை படம் தொடங்குவதற்கு முன்னாடி கொண்டு வரலாம் அப்படின்ற யோசனையில இருக்காரா. ஆனா இது குறித்து இன்னமுமே சம்பந்தப்பட்டவர்களிடம் அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகல. மேலும் Rajini சாருக்காக என்றால் கமல் சார் கண்டிப்பாக மறக்க மாட்டாரு. அந்த நம்பிக்கையில Lokesh Kanagaraj தற்போது ஆண்டவரிடம் பேச தயாராகிட்டும் இருக்காரா. விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருக்கும் பட்சத்துல இது மிகப்பெரிய ப்ரொமோஷனாக இருக்கும். அதே போல ராஜ்கமல் நிறுவனத்திற்கு Rajini சார் படம் பண்ணுவதற்கு கூட ஒரு நல்ல வாய்ப்பாகவுமே அமையும். இந்த தகவலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.